யாரை பார்த்தா அப்படி சொல்றேன்? எங்களை பார்த்தா அப்படி சொல்ற நீ?
தாயே, நான்
ஊரு கடியை கெடுக்கிறவன்னு, ஊரு தலையா இருக்கிறவன்னு அந்த மாதிரி பா செய்கிறவளை பார்த்து கேளு. பேசுகிறோம், சட்டை பிடிக்க நான் நாங்கள் கேட்டால் ஊருக்கு கதை பேசுகிறோம்.
கேட்கலையே.
எதுக்கு ஊருக்கு கதை பேசுகிறோம்?
கொண்டுட்டு வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு.
ஆ, வேறு அழைச்சிக்கிட்டு வந்து என்ன பாடுபடுத்துறான் பாரு எங்களை.
இந்தாப்பா, இந்தா போட்டுக்கோ. வேண்டாம் போ. இப்போ இல்லை.
ஆ, இல்லை இல்லை, ஒன்று பார்க்க தான் வந்துட்டோம் நாங்கள் வேலை விட்டு இல்லாமல் ஒன்றையும் ஒன்று
ம் அங்கனே கும்பிடணும், அங்கனே கும்பிடணும். வாரம் போ தம்பி தம்பி ஒன்று செல்லாது, இது ஒன்றும் செல்லாது. எவ்வளோ சொல்லுவாங்க. முன்னாடி கும்பிக்கிறேன், அங்கனே கும்பிடுவேன்.
யாரு சொல்றது?
சொல்லுது.
ம் முதல்ல கொஞ்சம் எடுக்காது, காதில் வாங்கு. முளகு குளத்துக்கு தான் வீடு கட்டி வாதை கட்டி இருபது வருஷம் வாழ்ந்தேன். என்ன அந்த நடுத்தருவுல தான் அத்தனை மக்களும் பெற்று குடும்பம் பண்ண என்ன ஒரு ஒரு பொம்பளை ஒரு ஆம்பளை என்ன உங்க நிற்கிறாங்கன்னு நின்று சொல்றதில்ல. இப்போ தாலி ஆட்டம் பத்து வருஷம் ஆகுது. எப்போ நான் வெளியே வருவேன்ட்டு பார்த்துக்கிட்டு இருப்பான் ஆம்பளை பொம்பளை. வெளியே கிளம்பி தூங்கி எழுந்திருச்சு. அது எழுந்திருக்க முதல்ல
வீடு தனியாக இருக்கு.
என்ன ஒன்றும் சொல்லலைப்பா. ஒரு நாள் அந்த சதாசிவம் மனுஷன் அங்கே அங்கே போடுறதுல காலையில் அது வெறுக்க வந்து கொண்டு வச்சு மூட்டு வாசப்பட்டில் கொண்டு இருந்தேன்.
ம்
வெறுக்க வந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு காட்டான்.
ம்
அது அது பொண்டாட்டி ஊறிட்டு டொக்கு டொக்குன்னு ஓடியாந்து மனுஷன் அந்த ஆயை உட்காந்துட்டு உட்காந்துட்டு சும்மா போ, உனக்கு ஒன்றும் இருக்காது. அந்த ஆயை தெய்வம் மாதிரி மக்க பெற்று தாலி அட்டு பத்து பதினஞ்சு வருஷம் ஆகுது.
இந்த பிள்ளை இன்றைக்கு தான் வரும். ஆண்டான் போகாது.
அவ நோட்டில் முடிச்சு போனால் நல்ல தான் நடந்துட்டு நீ போ, யாரை வந்து குண்டாட்டாங்கிறாங்க நீ அப்படின்னு பேசிச்சு. பொண்டாட்டி வேண்டாம் பொண்டாட்டி வந்து பேசிச்சு. இல்லை அங்கே மழுகோட்டில் காந்தி காலனி தங்கச்சி நான் என் ம முகம் மஞ்சளாகவும் மஞ்சளாக புருஷனுக்கு மனக்கட்டு கொடுத்துட்டு விட்டு விட்டு சொல்லு.
பேச என்ன பேசாது.
அந்த வீட்டில் இப்போ மாடி வீடு கட்டிக்கிட்டு இருக்கு. அந்த வீட்டில் கூரை வீடு. என் புருஷன் சாகல, என் புருஷன் செத்து அங்கே இருக்கிறானா என்ன சரி கதவெல்லாம் புள்ள குட்டியெல்லாம் வீட்டில் போட்டுட்டு புருஷன் பொண்டாட்டி திண்ணையில் பட்டு கிடக்குங்க. தட்டி இழுத்து கட்டி விட்டு இந்த ஆள் வர்றது அது ஒரு கரெக்டாக தெரியும்.
கடை ஒருக்கடிச்சுக்கிட்டு சட்டையை ஒருக்கடிச்சுக்கிட்டு இப்படியே மூஞ்சி வச்சுக்கிட்டு பார்த்துக்கிட்டு இருக்கும், உட்காந்துருக்குங்க உட்காந்துருக்குங்களாம். அந்த ஆள் வந்து சடக்கு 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 சடக்குன்னு எங்கள் வீட்டு ஆள் செருப்பு போட்டுக்கிட்டு வந்து எங்கள் வீட்டுக்குள்ளே வந்து என்னை பார்த்து விட்டு கொல்லைக்கு போய் கொள்ளை பட்டுன்னு பிடிச்சிக்கிட்டு கொல்லையை போய் பார்த்து விட்டு மறுபடியும் திரும்ப வந்து செருப்பாக காலில் செருப்பு மாட்டிக்கிட்டு அந்த ரோட்டு மராங்கட்ட அந்த பாலம் வர்ற வரை செருப்பு சத்தம் கேட்குமா என்ன? அந்த ஆள் போனதுக்கு பிற்பாடு எம்மா வெச்சுமாங்க யா அப்பா வந்துட்டு போகுது போல இருக்கு அப்படிங்க. அப்பா வந்தா அது பொண்டாட்டி வந்து பார்த்துட்டு அவங்க வீட்டு வாசலை பார்த்துட்டு அது பாட்டில் போகுது. யார் வீட்டு வாசலை கட்டு போனுச்சா, யார் வீட்டு வாசலாச்சும் நின்றுச்சா கட்டையாரி அப்படின்னு. இல்லைம்மா கிடு கிடு கிடுக்குன்னு அங்கே வந்து சரக்கு சரக்குன்னு வந்துச்சு, வீட்டுக்குள்ளே வந்துச்சு. கால் மணி நேரம் கழிச்சு வீட்டை வீட்டை விட்டு வெளியே வந்து கொல்லைக்கு போயிட்டு கொல்லையில் போய் பார்த்துக்கிட்டு சட்டி எடுத்து கட்டினா வெட்டமாக டீ வாங்கிட்டு வரேன்னு வெற்றிலை பாக்கு போட்டு. ஆமாம், நீ நீ துணியை போட்டுக்கிட்டு இல்லை அடிச்சுக்கிட்டே பொழுதுக்கு குட்டி இருக்க.
போட்டுக்க. என்ன டீ குடிச்சிட்டம்மா.
குடிச்சிட்டியா? அதுதான் கேட்காம எல்லா கதையும் கேட்கணும்.
நாங்கள் வாங்க மாட்டோம்,
ம்
கொடுப்போம்.
ஏக்கா ரெண்டு வெற்றிலை கூடக்கா, நிறைய வச்சுக்கிட்டே வெற்றிலை. ஏக்கா ஏக்கா வெற்றிலை வேணக்கா பேச மாட்டேன் என்னோட லட்சுமா முடியாது கூப்பிட மாட்டியா? கூப்பிடக்குள்ள சொல்கிறேன் இது.
எக்கால கேளு. இன்னுப்பா எங்கே போன எங்கே போன எங்கே போன வீட்டுக்குள்ளே படுத்து கிடப்பா. நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன்.
புதுசாக அட்டோட உட்காந்து பத்து கிழமா மாட்டுக்கிட்டு உட்காந்துட்டு போயிட்டு நீ
திண்ணையில் உட்காந்து நீராட்டி ஆ
போட்டுக்கோ போட்டுக்கோ. ரொம்ப நல்லா
வாங்க வாங்க அத்தானு உங்களுக்கு சேர்த்து வச்சு ஐம்பது கஷ்டப்பட்டு போட்டான். நல்லா குடிக்கிறாங்க. என்ன கேட்டா இது போல இது போலவே எவ்வளோ
அந்த பாடுபடுத்தினாரு. அந்த நிறைய பேர் வச்சு.
இல்லையா?
அது அப்பா.
ம்.
அடிக்க மாட்டாரு, பிடிக்க மாட்டாரு, அநியாயம் பண்ண மாட்டாரு, சண்டை வளர்க்க மாட்டாரு, வம்பு வளர்க்க மாட்டாரு. பொண்டாட்டி
அம்மா கிட்ட அம்மா கிட்ட அம்மா கிட்ட
அம்மா குட்டி அம்மா குட்டி அம்மா குட்டி அம்மா குட்டின்னு தான் கொஞ்சம் புண்ணில் கொஞ்சம் கொஞ்சம் பொண்டாட்டி.
எல்லாரும் எல்லாரும் விடணும், எல்லாம் விடும்.
ஆனால் அடுத்த ஒரு நரிக்கோட்டு கூட பாக்கி விட மாட்டானு.
ம்.